Welcome back friends, welcome to Tech Veta channel. Last கிளாஸில் வந்து லிஸ்ட்டில் வந்து உள்ள மெத்தட்ஸ் என்னென்ன, ஃபங்க்ஷன்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தோம். மெத்தட் அல்ல ஃபங்க்ஷன்ஸ், லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஃபங்க்ஷன்ஸ் என்னென்னங்கிறத பார்த்தோம். நம்ம கன்சோலில் இருக்கிறது வந்து ஒருத்தரை நான் க்ளோஸ் பண்ணிட்டேன்னா டெலிட் ஆகிடுது, ஆனால் ஃபைலு டெலிட் ஆகாது. நம்ம நேற்று பண்ணது எல்லாமே டெலிட் ஆகிடுச்சு. Okay, it's okay, no problem. Then இப்போ இன்னொன்று ஒரு விஷயம் என்னன்னு கேட்டாங்கன்னா, எல்லா சில பேர் வந்து கொஞ்சம் போராக இருக்குது சார், சின்ன சின்ன இந்த பேசிக்லேன்னு போகிறது டேரெக்டாக கொஞ்சம் ஒரு ப்ரோக்ராமாக போனீங்கன்னா நல்லா இருக்குமேன்னு சொல்கிறாங்க. நம்ம ஏன் இப்படி வந்து சின்ன சின்ன விஷயமா போகிறோம்னா, நம்ம ப்ரோக்ராம் எழுதும்போது எழுதுனவங்களுக்கு தெரியும், ஒரு பெரிய ப்ராஜெக்ட் பண்ணும்போது ஒரு சின்ன விஷயத்தில் மாட்டிட்டு முழிக்கும் போது அது ரொம்ப நாள் இழுத்துரும். சொல்லப்போனால் அது நம்ம ஹோப்பே போயிடும். நான் வந்து ஃப்ரீலான்சருக்கு சொல்கிறேன். ஒர்க்கில் உள்ளவங்களுக்கு, ஒர்க் மீன்ஸ் அவங்க டேரெக்டாக கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அவங்க கொலீக்ஸோ இல்லை அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோன்னு யூஸ் பண்ணி இல்லை ஹையர் அவங்களோட ஹையர் அஃபீஷியல்ஸை கேட்டு நம்ம கிளியர் பண்ணிடலாம். ஃப்ரீலான்சராக இல்லை நம்மளோட திறமையை நிரூபிக்கிறதுக்கு ஓனாக ஒரு ப்ராஜெக்ட் செய்யும்போது ஏதாவது ஒரு சின்ன மேட்டரில் தான் நம்ம ஸ்டக் ஆகும். பெரிய ப்ரோக்ராமிங் ஈஸியாக எழுதிடலாம், டுட்டோரியல் கூட நம்ம வந்து கூகுளில் எடுத்துடலாம். ஒரு சின்ன விஷயத்தில் நம்ம வந்து ஆல்ட்ரு சேஞ்ச் பண்ணுறோம், ஒரு ஆல்ட்ரு பண்ணுறோம் அப்படிங்கும்போது நமக்கு மைனூட்டான விஷயங்கள் தேடும்போது பெரிய பெரிய கோடிங் பிளாட்ஃபார்மில் கூட அந்த விஷயங்கள் கிடைக்காது. ஏன்னா அது பேசிக்கான விஷயங்கிறதுனால நம்ம நீங்கள் என்னத்தை தான் நீங்கள் அந்த கூகுளில் சர்ச் வேர்டு கொடுத்தாலும் அது பெரிய லெட்டர்ஸில் பெரிய டுட்டோரியல் அந்த கோடிங் பிளாட்ஃபார்மில் கிடைக்காது. ஸோ இந்த சின்ன விஷயங்களை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது மூலியமா பெரிய ப்ரோக்ராம்ஸ்க்கு பண்ணும்போது இதனுடைய பயன்பாடு ரொம்ப முக்கியத்துவமாக இருக்கும், முக்கியத்துவம் படுத்தும். நம்ம பண்ணி அதில் உள்ள பிரயோஜனத்தினால தான் நம்ம அதை சொல்கிறோம். ஓகே, அதுதான். Then last கிளாஸில் பார்த்தது எல்லாமே இந்த கிளாஸில் ஒரு 6 ஃபங்க்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் ஒரு லிஸ்ட்டை வந்து கிரியேட் பண்ணுறேன். 1, 2, 3. ஓகே, இப்போ இசட்டுங்கிற லிஸ்ட்டு வந்து நான் கிரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ இசட்டை ரிட்ரைவ் பண்ணுறேன், 1 2 3 வருது. இப்போ வந்து நம்ம வந்து நான் லாஸ்ட்டாக வந்து டெலிட்டுங்கிற ஒரு ஃபங்க்ஷன் டைரெக்டாக கொடுத்துருந்தேன், டெல் இசட்டுன்னு கொடுத்து. ஸோ இப்போ இசட்டை டெலிட் ரிட்ரைவ் பண்ணும்போது இசட்டுங்கிற வேரியபிளே இல்லை அப்படிங்கிற மாதிரி எனக்கு இப்போ சொல்லுது. இப்போ அப்படி இல்லாமல் இசட்டுங்கிற வேரியபிள் இருக்கணும், பட் ஆனால் அந்த லிஸ்ட் மட்டும் இருக்கக்கூடாது, லிஸ்ட் எம்டியாக இருக்கணும் அப்படிங்கிற கான்செப்டுக்கு என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ சேம் டிஃபைன் பண்ணுறேன், 1, 2, 3ன்னு நான் டிஃபைன் பண்ணிக்கிறேன். ஓகே, சாரி, 3 க்ளோஸ் பண்ணிட்டு டிஃபைன் பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இசட் டாட் கிளியர்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, இருக்கா? இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, இசட்டை நான் ரிட்ரைவ் பண்ணேன்னா எம்டியாக இருக்கும், லிஸ்ட் இருக்கும். அதாவது இசட்டுங்கிற வேரியபிள் டிஃபைன் ஆயிருக்கும், இந்த இடத்துல டிஃபைன்டே ஆகலைன்னு சொல்லிச்சு இந்த டெலீட் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணும்போது. கிளியர் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணும்போது இசட்டுங்கிற ஃபங்க்ஷன் இருக்கும், அந்த லிஸ்ட்ல உள்ள எலமெண்ட்ஸ் தான் வந்து டெலீட் ஆயிருக்கும். ஸோ இதுதான் இதுக்கும் அதுக்கும் உள்ள main difference. Okay, then next வந்து இப்போ நம்ம இசட் ஈக்குவல் டு எக்ஸுங்கிற வேரியபிளுக்கே போயிடுவோம். X equal to 3, 5, 4, 9. Okay, இப்படி நான் ஒரு ஓ ஷிட் சாரிங்க, x is equal to 3, 5, 4, 9. ஏன்னா ஓகே, எக்ஸுங்கிற வேரியபிளுக்கு நான் இந்த ஒரு லிஸ்ட்டை நான் கிரியேட் பண்ணியிருக்கேன். ஓகே, இசட் வந்து தவறுதலாக கிரியேட் பண்ணிட்டேன், சாரி. எக்ஸுங்கிற வேரியபிளை நான் கிரியேட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, எனக்கு என்ன எப்படி வேணும்னா அசெண்டிங் ஆர்டரில் வந்து இந்த லிஸ்ட் வேணும். இப்போ இது வந்து 3 4 5 9ங்கிறது தான் அசெண்டிங் ஆர்டர். ஸோ அதுக்கு என்ன ஃபங்க்ஷனு, அதுக்கு என்ன மெத்தடுன்னா எக்ஸ் டாட் சார்ட். அசெண்டிங் ஆர்டர்லாம் அங்கே மென்ஷன் பண்ண தேவையில்ல, டேரெக்டாக நீங்கள் ஷார்ட் போட்டுட்டு தட்டிட்டு எக்ஸை ரிட்ரைவ் பண்ணீங்கன்னா 3 4 5 9 சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அசெண்டிங் ஆர்டரில் வரும். ஸோ இதே டிசெண்டிங் ஆர்டருக்கு x dot reverse. Okay, so x dot reverse நீங்கள் ரிட்ரைவ் போட்டுட்டு எக்ஸை ரிட்ரைவ் பண்ணீங்கன்னா 9543ன்னு சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்கலாக வந்துடும். புரியுதா? ஓகே, இப்போ வந்து நம்ம கிளியரு ஷார்ட் அண்ட் ரிவர்ஸ் பார்த்தோம். தென் இப்போ இன்னொரு ஆட் பார்க்கறது, ஆட் ஒரு எலிமெண்ட் ஆட் பண்ணணுங்கிறதுக்கு நான் ஏற்கனவே என்ன சொன்னேன்னா இன்சர்ட்டுங்கிறத சொன்னேன். இன்சர்ட் ஃபங்க்ஷன், இன்சர்ட் ஃபங்க்ஷனை நம்ம யூஸ் பண்ணும்போது ரெண்டு பேராமீட்டர்ஸ் உள்ளே கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் பேராமீட்டர் வந்து இண்டெக்ஸ் வேல்யூ. நீ எந்த இடத்துல வந்து நீ கொடுக்குற எலிமெண்ட் பிளேஸ் ஆகணுங்கிற இண்டெக்ஸ் வேல்யூவை நீங்கள் கொடுக்கணும். Then value of the element. Okay, என்ன வேல்யூவை நீங்கள் உள்ளே கொடுக்குறீங்க. உதாரணத்துக்கு தேர்ட் பிளேஸில் வேணும்னா இண்டெக்ஸ் வந்து 2. ஸோ 2, 10ங்கிற எலிமெண்ட் வேணும்னா 10ங்கிற எலிமெண்ட் 2, 10ன்னு கொடுக்கணும். இப்போ வந்து இது வந்து நான் இப்போ புதுசாக ஒரு ஆட் மெத்தட் டைரக்டாக வேல்யூ மட்டும் கொடுக்குறோம் அப்படின்னா அது வந்து அப்பெண்ட் மெத்தட்னு ஒன்று இருக்குது. அது எக்ஸ் டாட் அப்பெண்ட் வந்துருச்சா? ஸோ வேல்யூவை டைரெக்டாக கொடுங்க. 10ங்கிற வேல்யூ கொடுத்தீங்கன்னா இது எங்கே ஸ்டோர் ஆகும்னா எண்ட் ஆஃப் the லிஸ்ட்டில் ஸ்டோர் ஆகும். ஓகே, எக்ஸை ரிட்ரைவ் பண்ணுறேன் பாருங்க, 9543 10 தெரியுதா? நம்ம ஏன்னா எக்ஸ் டாட் ரிவர்ஸுங்கிற இந்த மெத்தட் யூஸ் பண்ணதுனால கடைசியாக எக்ஸ் வந்து ரிட்ரைவ் பண்ணும்போது இந்த இடத்துல தான் இருக்கும். ஸோ 10 ஆட் பண்ணும்போது 9543 10. புரியுதுங்களா? விளங்குதா? ஓகே, then next இன்னொரு ஃபங்க்ஷன் என்னன்னா நான் என்ன பண்ணுறேன், இன்னொரு அப்பெண்ட் ஒன் பண்ணுறேன். நெக்ஸ்ட் டாட் அப்பெண்ட் பண்ணுறேன். அப்பெண்ட் பண்ணி 10ங்கிறத கொடுக்குறேன். ஸோ எக்ஸை ரிட்ரைவ் பண்ணும்போது 2 10 இருக்குது. ஓகே, இப்போ நான் என்னுடைய அடுத்த கான்செப்ட் என்னன்னா என்னுடைய லிஸ்ட்டில் வந்து 10ங்கிற எலிமெண்ட்டு எத்தனை இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன மெத்தட் இருக்குது? Count. Okay, x dot count. கவுண்ட்டுன்னு கொடுத்து சின்டெக்ஸ் வந்து உள்ளக்குள்ள எலமெண்ட் வேல்யூ கொடுத்துடணும். கொடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக 2ன்னு ரிட்ரைவ் பண்ணுது. Because இந்த லிஸ்ட்டில் வந்து 2 தர 10 எலமெண்ட் வந்திருக்கு. இப்போ நான் அதை என்ன பண்ணுறேன், எக்ஸ் டாட் கவுண்ட்டு 3 வந்து எத்தனை தர இருக்குது? ஒன் டைம் வந்திருக்கு, கரெக்டாக? இந்த ஒன் டைம். ஸோ இல்லாத வேல்யூ கொடுப்போம். X dot count 100, 0 இல்லவே இல்லை. புரியுதுங்களா? ஓகே, அட் லாஸ்ட் இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, அந்த லிஸ்ட்லேயே வந்து நம்ம லாஸ்ட்டாக பார்க்கக்கூடிய முக்கியமான ஃபங்க்ஷன்ஸ், நிறையா ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. எக்ஸ் டாட்டை நீங்கள் கொடுத்துட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக சஜஸ்ட் பண்ணுவோம் என்னென்ன ஃபங்க்ஷன்ஸ் இதுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறதை நம்ம காமிச்சிருக்கோம். ஸோ இப்போ நான் கொடுக்க போகிறது என்னென்னா, ஒரு லிஸ்ட்டை வந்து இன்னொரு லிஸ்ட்டுக்கு காப்பி பண்ணுறது எப்படி, ஒரு வேரியபிள்லேருந்து இன்னொரு வேரியபிளுக்கு நம்ம லிஸ்ட்டை காப்பி பண்ணுறது எப்படிங்கிறதான் நான் லாஸ்ட்டாக பார்க்க போகிறது. ஸோ எஸ்ங்கிற வேரியபிள் உதாரணத்துக்கு கிரியேட் பண்ணுறோம். அது வந்து எக்ஸில் உள்ள லிஸ்ட்டை பூரா அதுக்கு போகணும். அதுக்கு எக்ஸ் டாட் காப்பின்னு கொடுத்தீங்கன்னா, இதான் சின்டெக்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா எஸ்ங்கிற வேரியபிளும் கிரியேட் ஆகிடும். ஆட்டோமேட்டிக்காக அந்த லிஸ்ட்டு எக்ஸில் உள்ள லிஸ்ட்டு அப்படியே எஸ்ஸுக்கு காப்பி ஆகிடும். ஸோ எக்ஸை நம்ம ரிட்ரைவ் பண்ணோம்னா கடைசியாக கிடைக்கிற வேல்யூ இதுதான். ஸோ இப்போ எஸ்ஸை நம்ம ரிட்ரைவ் பண்ணோம்னா அதுவும் இதுவும் சேமாக இருக்குது. புரியுதுங்களா? ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லிஸ்ட்டை மோரோவர் எல்லாமே முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கிளாஸ் நெக்ஸ்ட் அடுத்த டாபிக் பார்க்க போகிறோம். இல்லை எதுவும் டவுட்ஸு சஜஷன் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். Bye friends.